அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு குற்றப் பரிகாரம் பாகம் 8. இஸ்லாம் தடுத்த காரியத்தை செய்வது. அல்லாஹ் தடுத்த செயலை செய்ததன் காரணத்தினால் அல்லாஹ்விடம் நம்முடைய முதல் தந்தையான ஆதமும் நமது தாயாரான அவருடைய மனைவியும் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். ஆதமே, நீயும் உன் மனைவியும் இந்த ஸ்வர்க்கத்தில் குடியிருங்கள். இருவரும் விரும்பியவாறு தாராளமாக இதில் உண்ணுங்கள். இந்த மரத்தை மட்டும் நெருங்காதீர்கள். நெருங்கினால் அநீதி இழைத்தோராவீர் என்று நாம் கூறினோம். அவ்விருவரையும் அங்கிருந்து ஷைத்தான் அப்புறப்படுத்தினான். அவர்கள் இருந்த உயர்ந்த நிலையிலிருந்து அவர்களை வெளியேற்றினான். இறங்குங்கள், உங்களில் சிலர் மட்டும் சிலருக்கு எதிரிகள். உங்களுக்கு பூமியில் குறிப்பிட்ட காலம் வரை வாழ்விடமும் வசதியும் உள்ளன என்று நாம் கூறினோம். பாவ மன்னிப்புக்குரிய சில வார்த்தைகளை தமது இறைவனிடமிருந்து ஆதம் பெற்றுக்கொண்டார். எனவே அவரை இறைவன் மன்னித்தான். அவன் மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையோன். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 வசனம் 35. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.